கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் யாத்திராகம புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். இந்த வசனத்தின் கடைசி பாகத்தை வாசிக்கிறேன். நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். நாம் அவருடைய கைகளின் சிருஷ்டிப்பாய் இருக்கிறபடியினால் நாம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும், சமாதானமாக இருக்க வேண்டும் என்பதையே நம்முடைய தேவன் விரும்புகிறார். தேவனுடைய ஆசீர்வாதங்களெல்லாம் மிகவும் விசேஷித்தமானவைகளாய் காணப்படும். நாம் வாசித்த இந்த வசனம் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக சொன்ன வசனம். அதிலே தேவன் சொல்லுகிறார், முந்தின வசனத்தில் சொல்லுகிறது, நீங்கள் எனக்கு ஒப்பாக வெள்ளியினாலே தெய்வங்களையும் பொன்னினாலே தெய்வங்களையும் உங்களுக்கு உண்டாக்கவே வேண்டாம். அதாவது நம்முடைய தேவனுக்கு ஒரு சொரூபத்தை எந்த ஒரு மெட்டல்லையோ எந்த ஒரு காரியத்திலையோ ஒரு உருவமே செய்ய வேண்டாம் என்று, உண்டாக்கவே வேண்டாம் என்று தேவன் சொல்லிவிட்டார். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கே மோசேயின் மூலமாக தேவன் கொடுத்து விட்டார். ஆகவே நாம் நம்முடைய தேவனுக்கு நாம் விக்கிரகம் வைத்து அவரை தொழுது கொள்ள தேவையில்லை. ஆனால் என்ன சொன்னார் பாருங்கள், மண்ணினாலே பலிபீடத்தை எனக்கு உண்டாக்கி அதன் மேல் உன் ஆடுகளையும் உன் மாடுகளையும் சர்வாங்க தகன பலியாகவும் சமாதான பலியாகவும் செலுத்துவாயாக. அதாவது தேவனுக்கு எப்படி பலி செலுத்த வேண்டும் என்று அந்த இடத்திலே சொல்லுகிறார். மண்ணினாலே ஆன பலிபீடம், அதிலே ஆடு மாடுகள் சர்வாங்க தகன பலி சமாதான பலியாக இட வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்புறம் சொல்லுகிறார், நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன் மட்டுமல்ல, அவர் வந்து நம்மை ஆசீர்வதிப்பாராம். எந்த இடத்தில் என்றால் அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த இடத்திலும் நாம் தேவனை ஆராதிக்க கூடினோமானால் அந்த இடத்திலே தேவன் வந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை நாம் நினைக்கலாம் நம்முடைய தேவன் ஆசீர்வதிக்கிற தேவன் என்று சொல்லுகிறார்கள், ஆனால் தேவன் என்னை ஆசீர்வதிக்கவில்லையே என்று நாம் கேட்கலாம், நினைக்கலாம். உண்மையிலேயே நாம் தேவனை பிரஸ்தாபப்படுத்துவோமானால், அவரை ஆராதிப்போமானால், அவருடைய நாமத்தின் மகத்துவத்தை நாம் சொல்லுவோமானால், அவருடைய நற்சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு சொல்லுவோமானால், தேவனுடைய பாரத்தை நாம் ஏற்றுக்கொள்ளுவோமானால், தேவனுடைய நுகத்தை நாம் சுமந்து கொள்ளுவோமானால் நிச்சயமாகவே தேவன் நம்மை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. தேவன் அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த இடத்திலும் அவர் வந்து ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் தேவனுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவோம். தேவனுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தி அவருடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் அன்பின் தகப்பனே, என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த இடத்திலும் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கீங்கப்பா. நீர் வாக்கு மாறாத தேவன், நீர் உண்மையுள்ள தேவன். உம்முடைய ஆசீர்வாதம் ஆண்டவரே அப்பா ஒவ்வொருவர் மேலும் தங்கி இருக்கட்டும் அப்பா. தேவனுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த வேண்டிய கிருபைகளை ஒவ்வொருவருக்கும் தந்தருள்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.